நம்ம வீட்டில் எவ்வளோ வருமானம் வந்தாலும் பணம் தங்கறதே இல்லை அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். நம்ம வீட்டில் உடைஞ்ச கண்ணாடியோ அல்லது வேற ஏதாவது கண்ணாடி பொருட்கள் விரிசல் அடைஞ்சிருந்தாலோ வீட்டில் வச்சுக்க கூடாது. இவையெல்லாம் எதிர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்தி நிதி சிக்கல்களை ஏற்படுத்தும். உடைஞ்ச சாமி சிலைகள், கடவுளோட கிழிந்த போட்டோக்கள் இவையெல்லாம் கூட வீட்டில இருந்து அப்புறப்படுத்துறது நல்லது. முட்கள் இருக்கிற செடிகளை வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கக்கூடாது. ஏன்னா இவை பண பற்றாக்குறையை ஏற்படுத்தும். வீட்டுக்கு வெளியில வச்சு வளர்க்கறது நல்லது. நமது வீட்டு பூஜை அறையில ரெண்டு கடவுள் சிலைகள் எதிரெதிரே வைக்கக்கூடாது. ஏன்னா இதனால நம்ம வீட்டில் செலவுகள் அதிகரித்து வருமானம் குறைஞ்சு போயிடும். நம்ம வீட்டில் இருக்கிற எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதடைஞ்ச நிலையில இருந்தா உடனடியாக அதை சரி செய்யணும். ஏன்னா அவை கூட நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை உண்டாக்குது. மேலும் ஓடாத பயன்படாத கடிகாரத்தை சுவற்றில் தொங்க விடாம அதை வீட்டில் இருந்து அப்புறப்படுத்துறது நல்லது. ஏன்னா இவை கூட நம்ம வீட்டோட செல்வ வளத்தை பாதிக்க செய்யுது. இந்த நாள் சிறப்பான நாளாக அமையட்டும்.